கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்தமாய் வாழ்வதற்காகவே உலகத்திற்கு வந்த இயேசு கிறிஸ்து ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரும் மனுஷரில் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாகிய அதரிசனமுள்ள தேவனை பிரத்யட்சமாக நாம் காண்பதற்காக இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி பிதா அவரை பரிசுத்தமாக்கி உலகத்திற்கு அனுப்பினார் என்று சொல்லி யோவான் நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். நான் இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. யோவான் நற்செய்தி நூல் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு தேவாலயத்தில் உபதேசிக்கையில் சத்தமிட்டு, நீங்கள் என்னை அறிவீர்கள், நான் எங்கே இருந்து வந்திருக்கிறேன் என்றும் அறிவீர்கள். நான் என் சுயமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், அவரை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று இங்கே சொல்லுகிறார். என் பிதா சத்தியம் உள்ளவர். அப்ப பிதா சத்தியம், குமாரன் சத்தியம், பரிசுத்த ஆவியான சத்தியம். நம்மை தேவன் எதிலே கொண்டு சேர்க்க விரும்புகிறார்? சத்தியத்திலே கொண்டு சேர்க்க விரும்புகிறார். ஏசாயா 65ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், பிதா சத்தியமுள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியானவர் சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது சகல சத்தியத்தில் நடத்துகிறவர். குமாரன் நானே சத்தியம் என்றார். அப்ப இந்த சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில இயேசு மூலமா எப்படி வருகிறது? நாம் அவரை அறிந்து கொள்ளணும் இல்லையா? யோவான் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல, என்னை அனுப்பின பிதா என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை தனியாக இருக்க விடுறதில்லை. பிரியமான தேவஜனமே, அழைக்கப்பட்டிருக்கீங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கீங்க, தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கீங்க, கர்த்தர் உங்களை வேறு பிரித்து இருக்கிறார். அவர் உங்களோடு தான் இருப்பாருங்க, அவர் மாற மாட்டார், உங்களோடு இருப்பார். இன்னொரு வசனம், ஒரு முக்கியமான வசனம் பாருங்க. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு, நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு குமாரன் வந்து நமக்கு புத்தியை தெளிவிக்கிறார் என்று சொல்லி 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்கிறது. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது. நாம் சத்தியமுள்ளவர்களை அறிந்து கொள்வதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். பிதா சத்தியமுள்ளவர் இல்லையா? அவரா மெய்யான தேவன். யோவான் 17 உள்ள ஒன்றாக மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். பிதா சத்தியமுள்ளவர். நாம் அதாவது தான் சொல்றாரு, என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்கிற சந்தோஷத்தை விட வேறொரு சந்தோஷம் இல்லை.
சந்தோஷம் எதில் வருகிறது? சத்தியத்தில் நடக்கிறது தான் சந்தோஷம். சரிங்களா? உங்க பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்குதா? உங்க கணவன் சத்தியத்தில் நடக்கிறாரா? உங்க மனைவி சத்தியத்தில் நடக்கிறாங்களா? அதான் பிதாவுக்கு சந்தோஷம். இயேசு கிறிஸ்து வந்த நோக்கமா தானே. சரிங்களா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, சத்தியம் உள்ளவரை நாம் எல்லாரும் அறிந்து கொள்வதற்கு அவர் குமாரன் வந்து புத்தியை நமக்கு தந்திருக்கிறார் என்கிற வார்த்தையை அறிந்து ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது பிதாவை, சத்தியமுள்ளவரை, சத்திய தேவனை, சத்திய ஆவியானவரை அறிந்து கொள்வதற்கு யோவான் 17:17 சொல்லுகிறது, சத்தியம் வார்த்தைக்குள்ளே இருக்கிறது. உடைய வசனமே சத்தியம், வார்த்தையே சத்தியம். அதை அறிந்து வாழ உதவி செய்யுங்க. ஆட்கொண்டு நடத்துங்க, ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.